Tamil vidukathaikal. நூறு கிளிகளுக்கும் ஒரே வாய், அது என்ன? வாழைப்பூ. நட்டாற்றில் முட்டை மிதக்குது, அது என்ன? பரிசல். விண்ணைத் தொடும் உயரம் உண்டு, கடுகு மடிக்க இலையில்லை, அது என்ன? சவுக்கு மரம். கொதிக்கும் கிணற்றில் குதிப்பான், கூச்சல் போட்டபடி குளிப்பான், உடல் பருப்பான், அவன் யார்? அப்பளம். என் தாய் கடல், தந்தை கதிரவன், என்னை விரும்பாத வீடே இல்லை, நான் யார்? உப்பு. குளத்தில் ஒரு தட்டு நனையாமல் கிடக்கிறது, அது என்ன? நிலா. வெள்ளை முத்துக்கோட்டைக்குள் செம்பவள ராணி, அவள் யார்? நாக்கு. விடிய விடிய பூந்தோட்டம், விடிந்து பார்த்தால் வெறுந்தோட்டம், அது என்ன? நட்சத்திரம். ஆடும் வீட்டினுள் அச்சமின்றி பிள்ளைகள், அது என்ன? தூக்கணாங்குருவி கூடு. தெரிந்து காய் காய்க்கும், தெரியாமல் பூ பூக்கும், அது என்ன? அத்திமரம்.